எனது ரகசியங்களின் புகைப்படம் தொகுப்பிலிருந்து சில காதல் கவிதைகள். உனக்கும் சேர்த்துத்தான் நீரை உறிஞ்சுகிறேன், எனக்கும் சேர்த்து பூத்திடு. கொஞ்சமாவது கசந்தால்தான் அது சுத்தமான அன்புத்தேன். சோழிகளை உருட்டி உனக்கு விழுந்த பெருவிருத்தத்தில் என் ஆறறிவும் வெட்டுப்பட்டு நிற்கிறது வெளியே. அவ்வளவு அக்கறையோடு குனிந்து கன்னம் தடவி நீ அப்பியது அன்புச் சகதி. இன்னும் கொஞ்சம் பக்குவமாய் பிரித்திருந்தால் உன் பொட்டலத்திலிருந்து சிதறி வீணாகியிருக்க மாட்டேன். ஒரு சொட்டு விடாமல் கறந்த பின்னும் எப்போதும் கனத்தே இருக்கிறது அன்பின் மடி. கண்களால் கவ்விக்கொண்டு போய் மனக்கால்களுக்கிடையே வைத்து பொறுமையாய் கொத்தி தின்னும் பருந்து நீ. மனக்குடுவையில் அடைத்து தூக்கி வீசுகிறாய். மிதந்து மிதந்து மீளவும் உன்னிடமே வந்து சேர்கிறது அன்பு. உரையாடலை முடித்து நகர்கிறாய். நகர்ந்த பொழுதிலிருந்து தொடங்குகிறது மிக நீண்ட உரையாடல். உன்னை கொண்டாட வேண்டும், என்னை கொஞ்சம் கொளுத்திப் போயேன். என் உச்சரிப்பில் பிழையான ஓர் எழுத்துதான் உன் அன்பின் மையப்புள்ளியாக இருக்கிறது. காதலின் ஓசோன் படலம் காமம். அதில் ஓட்டை விழும்போது ஒட்டுமொத்த காதலும் உருத்தெரியாமல் போய்விடுகிறது. உல்லாசமாய் உற்சாகமாய் உச்சியில் நின்று கொண்டிருந்ததை பின்புறமிருந்து தள்ளிவிட எத்தனித்தாய். எதேச்சையாய் விலகிக் கொண்டது அன்பு.